Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ragi பூரியும் ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு குருமாவும் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குருமா செய்கிறதுக்காக நான் 4 பெரிய உருளைக்கிழங்கை குக்கரில் சேர்த்து 3 விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு, பட்டை, சீரகம், கடுகு சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது கூட 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்குங்க. அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இதை 2 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி சீக்கிரம் வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இது கூட நான் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக குக்கரில் வேக வச்ச உருளைக்கிழங்க தோலை நீக்கிட்டு இதை இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. நீங்கள் கையில் மசிச்சு எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்குங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக குருமாக்கு சேர்க்க வேண்டிய மிளகாத்தூளை சேர்த்துக்குங்க. நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு சேர்த்துருக்கிறதுனால இந்த குருமா நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் இதுக்கு தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேங்காய் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் கூட கொஞ்சம் சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் இன்னும் 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளையும் சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. இந்த குருமாவை 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த உருளைக்கிழங்கு குருமாவை பூரிக்கு தான் வச்சு சாப்பிடணும்னு இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுமே ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ragi puri எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Ragi puri செய்கிறதுக்காக நான் 1 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் ரவை, 1/4 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாவை வந்து லூஸாக பிசையாமல் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ராகி மாவு இருக்கிறதுனால இதை வந்து உருட்டும் போது நல்லா உருட்ட வராது. அதனால் தண்ணியை வந்து கம்மியாக பார்த்து சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அப்போ தான் உருட்டும் போது நல்லா உருட்ட வரும். கடைசியாக அரை ஸ்பூன் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவுக்கு மேலே தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ இதை 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பெருசாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த சைஸ்க்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கிட்டால் போதும். பூரின்றதுனால சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உருண்டைகளை கோதுமை மாவில் நல்லா பரட்டி எடுத்துட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் மெதுவாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் உருட்டி வச்சுருக்க மாவை அதில் சேர்த்துருங்க. இதுக்கு மேலே ஒரு கரண்டியை லைட்டாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் இந்த பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். இதில் சப்பாத்தியும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி 1 கப்பு ராகி மாவுக்கு 1 கப்பு கோதுமை எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது உருட்டுறதுக்கு நல்லா வரும். ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆனதும் எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா பூரியும் போட்டு எடுத்துருங்க. இந்த பூரி வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ராகி பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.